என் பெயர் சாரங்க பட்டாபிராமன், பட்டுக்கோட்டை. ஓவியர் ஹுசைன் சரஸ்வதி படத்தை வரைந்து வைத்தது இஸ்லாத்து நெறிக்கு உட்பட்டதா, இஸ்லாத்து நெறியை மீறியதா?
இந்த ஓவியர் ஹுசைன் ஒரு ஓவியர் இருக்காருங்க. இந்த ஆளு சரஸ்வதிங்கிற இந்து மதத்துல கடவுளா நினைக்கக்கூடிய சரஸ்வதிங்கிற ஒரு பெண் கடவுளை நிர்வாணமாக வரைகிறார். இவர் வரைகிறார். வரைஞ்சதுக்காக வேண்டி அங்க உள்ள சிவசேனைக்காரங்க மத்தவங்க எல்லாம் போய் அந்த அவரை அடிச்சு உதைச்சு அந்த ஆபீஸெல்லாம் சூறையாடி பல பிரச்சனைகளை உண்டாக்கிட்டாங்க. இதுல ரெண்டு மூணு விஷயம் இருக்குங்க. முதல்ல இந்த ஓவியம் வரைகிறதே Islam தடுக்குது. இந்த ஓவியம் வரைஞ்சி இந்த உருவம் ஆக்கும் போதுதான் அவன் கடவுளாகுறான். அடிப்படையில் Islam ஒத்துக்கிற மாட்டேங்குது. என்னையும் நீங்க ஓவியம் வரைஞ்சி வச்சீங்கன்னா ஒரு பத்து தலைமுறைக்கு பின்னாடி என்ன வேணா கடவுள்னு சொல்லுவான். கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவான். இந்த ஓவியத்தை வச்சு தான் கடவுளை, எந்த கடவுளையும் நீங்க பார்த்தது கிடையாது, எவனோ வரைஞ்சி வைத்த ஓவியத்தை தான் நீங்க கடவுள்னு நீங்க பெரும்பாலான மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால ஓவியம்ங்கிறது அடிப்படையிலேயே அது கூடாது என்று Islam தடுக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இந்து மதத்தினுடைய அந்த சரஸ்வதியை வணைய வேண்டிய அவசியம் இவனுக்கு என்ன வந்துச்சு? இவன் செய்யற வேலையினால சமுதாயத்துக்கு போறான் பாருங்க. முஸ்லிம்கள் தேவையில்லாம நமக்கு வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இவனுக்கு Islam சம்பந்தமே கிடையாது. இந்த ஓவியர் ஹுசைனுங்கிறவனுக்கு Islam அவன் அஞ்சு வேளை தொழுகிறவன் கிடையாது, Islam த்தினுடைய எந்த விஷயத்தையும் கடைபிடிக்கிறவன் கிடையாது. இந்த இத்தனை கலட்டு வயசு தட்டி போயும் கூட மாதிரி தீசித்துங்கிற ஒரு நடிகைக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கிறான். அவளை வரைஞ்சு வச்சு வரைஞ்சு வச்சு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் எல்லாம் ஒரு முஸ்லீம்னு சொல்றதுக்கு தகுதி இல்லாதவன். இவன் செஞ்ச ஒரு காரியத்துக்காக வேண்டி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா முஸ்லீம்கள் வம்புக்கு வர்றாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து கொடுத்து நான் சரிம்பேன். இவங்க மாதிரி ஆட்களை மிதிச்சாதான் நாளைக்கு செய்ய மாட்டாங்க. உனக்கு எதுக்கு சரஸ்வதி எதுக்கு வருகிற? முதல் வரையதான் வரைகிற, அங்க அதை நிர்வாணமா எதுக்கு வரைகிற? இது என்ன வம்பு தானே இது? இது கொழுப்பு. இது இந்த கொழுப்புக்காக வேண்டி கொடுத்தா தேவைதான். அது சிவசேனை செஞ்சாலும் ரைட் தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒருத்தன் செய்யறதுனால கரெக்டா செஞ்சு அதுக்கான முஸ்லீம் அட்டாக் பண்ண வந்து அதை தப்பும்போம். இவன் இது தேவையில்லாத வேலையை செய்யறான். இதை நாங்க உணர்வுங்கிற பத்திரிகையிலேயே அவன் அன்னைக்கு வரைஞ்ச காலத்திலே கண்டிச்சு நாங்க எழுதிருக்கணும். கேட்டதுக்காக இதை சொல்லல, பகிரங்கமாவே நாங்க மேடைகள் இதை சொல்லியிருக்கோம்.